ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இன்றைக்கி நாகர்கோயிலில் இருக்கிற போத்தீஸுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் என்னென்ன ட்ரெஸ் வாங்கினோம், வேறு என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்கினோம்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தா தான் தெரியும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வழியில் வச்சு நொங்கு சர்பத்தை சாப்பிட்டுட்டோம். இப்போ நாங்கள் வந்து போத்தீஸுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5%லேருந்து 50% வரைக்கும் வந்து ஆடி ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதில் ஸ்பெஷலாக வந்து சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். போத்தீஸில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து சாரீஸ் வச்சுருந்தாங்க. சில்க் சாரீ மற்றும் soft silk sarees, fancy sarees எல்லாம் வச்சுருந்தாங்க.
இது வந்து micro silk.
ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபேன்சி சாரீஸ் செக்ஷன் தான் வந்திருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து சாஃப்டான சாரீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப சிம்பிள் ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாமே சிம்பிளாக தான் இருந்து பார்க்குறதுக்கு, ஆனால் வந்து ரொம்ப ஜாஸ்தி விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த சாரியை பாருங்கள், இது வந்து பட்டு சாரீ மாதிரி, சில்க் சாரீ மாதிரி தான். பட் இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்து கிராண்ட் லுக்காக இருந்துச்சு. இந்த சாரியெல்லாம் ரேட்டை வந்து பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இல்லை, ஆனால் வந்து சாரீ வந்து பயங்கர ரேட்டாக இருந்துச்சு. இந்த பச்சை கலர் சாரீ அவங்க கையில் வச்சுருக்காங்க இல்லை, இந்த சாரீ ரேட்டை பாருங்கள். இது வந்து 10,000 சில்லற ரூபா, 10,000 பாருங்களேன், 10,405 ரூபா இந்த சாரீ. அதுக்கு அடுத்து எல்லோ கலர் சாரியை பாருங்கள். இது வந்து 11,875 ரூபா. இதில் வந்து எனக்கு எல்லோ கலர் சாரீ ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
போயிட்டு வாங்கக்கா.
இதில் என்ன பெனிஃபிட்டு?
பெனிஃபிட் சொல்லுது.
இது பியூர்க்கா, பியூர் ஜார்ஜெட் பனாரசி.
அது வந்து பியூர் ஜார்ஜெட்.
பியூரா?
இது இப்போ உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்காங்க.
ம்
போயிட்டு வாங்க.
ஓகே. இது வந்து ரொம்ப சாஃப்ட் சில்க் மாதிரி உள்ளது தானே?
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
சில்க் இல்லை?
ஃப்ளோட்டிங்லேயும் போட்டுக்கலாம், ப்ளீட் எடுத்தும் போட்டுக்கலாம்.
ஆ
கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து கிராண்டாக இருக்கும்.
Okay okay.
கிராண்டான வெரைட்டிஸ் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் இது மாதிரி இருக்குதியா?
இங்கே இருக்கும்.
எனக்கு டார்க் கலர் வேணும்.
டார்க் கலர் கொடுங்களா?
இந்தாம்மா, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று.
இது நல்லா இருக்கா?
இது வந்து கிரேப் பனாரஸ் என்னம்மா? சொல்லவா?
இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. இது ஓப்பன் பண்ணுங்க.
இது நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு. இது ஓப்பன் பண்ணுங்களா ப்ளீஸ்?
எதுக்கா?
இது
இதுவா? பாடி ஃபுல்லாக இது முந்தான ப்ளவுஸ் இருக்கு.
இது வச்சு பாருங்களா எவ்வளவு?
இது நல்ல கிராண்டாக அழகா இருக்கும்.
ம்
உடுக்கிறதுக்கு ரொம்ப கிராண்டாக
பாருங்க, இப்படி வந்து ஒவ்வொரு சாரியாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த ப்ளூ கலர் சாரி எல்லாம் 12,000 சில ரூபா, அந்த கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் எல்லாமே பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே வந்து 8,000, 9,000, 10,000 அப்படி இருந்துச்சு. எங்களை அப்படியே ரெண்டு டீ கொடுத்தாங்க. அதையும் அப்படியே குடிச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்து இந்த பட்டு சாரிகள்லாம் முந்தானை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒட்டிக்கோ கட்டிக்கோ சாரி எங்களுக்கு சின்ன பிள்ளைக்கு வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருந்தேன். அதுலேருந்து ஒன்று வாங்கிட்டேன், ஒட்டிக்கோ கட்டிக்கோ சாரி. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இது வந்து காட்டன் சாரி மாதிரி ஃபேன்சி சாரி. இதுக்கு ரேட் எல்லாம் பாருங்களேன். இதை வந்து 2000 சில ரூபாய் இந்த சாரி, 2435 ரூபா இந்த சாரி. அதுக்கப்புறமா இந்த சாரி பாருங்க, இது வந்து இந்த சாரியை வந்து ரேட்டு ஜாஸ்தி தான், 2700 சில ரூபா. இதெல்லாம் ஒர்க் சாரீங்க, ஒர்க் வச்சது. அப்படியே வந்து கம்மல் வாங்க வந்தோம். கம்மல் எல்லாம் செம்ம கலெக்ஷனாக இருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் கம்மல், கிளிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு சூப்பரான ஒரு ஷாப்பிங். அதுக்கப்புறமா நான் வீட்டில் வந்து என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டி தரேன்.
ஃபைனலாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணோம், என்ன பொருள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட ஒவ்வொன்றா காட்டித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து போத்தீஸ்லேருந்து கொஞ்சம் ஸ்டட் வாங்கினேன். கம்மல் இருக்குது பார்த்தீங்களா, கம்மல் வாங்கினேன். அது வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டித்தரேன். ஃபஸ்ட்டு இதுதான் வாங்கினேன், இந்த மாடல். இது எப்படின்னு சொல்லுங்கள், இதில் ரேட்டை காணல. அப்புறம் வந்து செகண்ட் வந்து இந்த மாடல் வாங்கினேன். இங்கே பாருங்களா, இது ரேட் வந்து 180 ரூபா. இந்த ஸ்டெட்டுக்கு வந்து ரேட் வந்து 180 ரூபா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வாங்கினேன். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா, க்யூட் அழகாக இருந்து இது வாங்கினேன். இதுக்கு ரேட்டு வந்து 220 ரூபா. அதுக்கப்புறமா பாருங்க, இந்த கம்மல் பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சு. மாடல் மாடலாக பார்க்கவே எல்லாமே எடுக்கணும் போல் தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த மாடலில் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாடல். அதுக்கடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது இது. இது வாங்கினேன். இது நான் தான் எடுப்பேன். மற்ற அந்த கம்மல் எல்லாம் வந்து பிள்ளைங்க கொண்டு போவாங்க சம்டைம். இது விலை வந்து 130 ரூபா இதுக்கு விலை. பார்த்தீங்களா, அழகா இருக்குல்ல. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த கம்மல் பாருங்க, இதுவும் அழகா இருக்குல்ல. அதுக்கு அடுத்தது பாருங்க, இதுவும் வந்து பட்டர்ஃப்ளைல வந்து ஒரு இது ஸ்டோன் வச்சு வரும். இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது நான் எடுக்கும்போது நிறைய பேர் பிள்ளைங்க வந்து இந்த கம்மலை எடுத்துட்டு எடுத்துட்டீங்களா ஆண்டி அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்து க்யூட்டாக. நான் ஆமா எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு ரேட்டு என்ன தெரியுமா? 410 ரூபா. இதுக்கு ரேட்டு வந்து 410 ரூபா. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த கம்மல் வாங்கினேன். இது அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த கம்மல் வாங்கினேன். இதெல்லாம் நான் தான் யூஸ் பண்ணுவேன், பிள்ளைங்க யூஸ் பண்ண மாட்டாங்க, இதை நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது பாருங்க, இது வந்து முத்து வச்சு வரோம், பேர்ல் வச்சு சூப்பராக இருந்துச்சு. பேர்லும் ஸ்டோனும் சூப்பராக இருந்து. இது வந்து 280 ரூபா இந்த கம்மல் இது. அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த கம்மல். இதுவும் வந்து நான் தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு ரேட் என்ன தெரியுமா? 225 ரூபா இதுக்கு ரேட்டு. இவ்வளவுதான் கம்மல். அடுத்து ரிங் வாங்கியிருந்தோம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு டாட்டர் ரெண்டு ரிங் வாங்கினா, ஒன்று அவளுக்கு, இன்னொன்று சின்னவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரிங் இதே சேம் மாடலில் வாங்கியிருந்து. அதுக்கு அடுத்தது அவளுக்கு வந்து இந்த ரிங் எடுத்துக்கிட்டா இது. அடுத்தது வந்து நாங்கள் வந்து நெயில் பாலிஷ் வாங்கினோம். நெயில் பாலிஷ் மூணெல்லாம் வாங்கினேன். ஒன்று வந்து பிங்க் கலர், ஒன்று வந்து ஆரஞ்சு கலர், இன்னொன்று வந்து இந்த பீச் கலர். கம்மல் எல்லாம் பார்த்தீங்களா? இப்போ வந்து கிளிப்பெல்லாம் நமக்கு பார்க்கலாம். என்னென்ன கிளிப்பெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா காட்டித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடல் கிளிப் வாங்கினேன். இந்த மாடல் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்து, அது வந்து சேல் பண்ணவங்கள்ட்ட நான் கேட்டேன், இது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இது இது மாதிரி வைக்கணும்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் கேட்டேன், இது மாதிரி வச்சா ஒன் சைடில் உள்ள ஹேர் எல்லாம் வெளியில எல்லாம் வரும்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரியலை அப்படின்ட்டு சொன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த கிளிப் ஒன்று வாங்கினேன். இதுவும் வந்து அழகாக இருந்துச்சு, வாங்கினேன். அப்புறம் அதே மாடலில் வந்து Black colour ஒன்று வாங்கினேன். இதுக்கு ரேட்டு வந்து ரேட்டெல்லாம் சொல்கிறேன். இதுக்கு ரேட்டு வந்து 50 ரூபா இதுக்கு ரேட்டு. வந்து இது ரப்பர் பேண்ட் மாதிரி பட்டது, இது கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இது வந்து 30 ரூபா இவ்வளவும். அதுக்கப்புறம் வந்து பின்னு, சேஃப்டி பின் வந்து ரெண்டெண்ணம் வாங்கியிருந்தேன், ரெண்டு சேஃப்டி பின்னு. அப்புறம் வந்து இது மாதிரி கிளிப்பு, குட்டி கிளிப்பு, நம்ம குளிச்சுட்டெல்லாம் வந்து தலையில் போடலாம் பார்த்தீங்களா? இது 155 ரூபா. அது மாதிரிப்பட்டதில் ரெண்டெண்ணம் வாங்கினேன். அப்புறம் வந்து சைடில் வைக்கிற கேர்பின் அது வாங்கியிருந்து. அப்புறமா இந்த மாடல் கிளிப்பு, நான் எல்லா தடவையும் இங்கே போத்தீஸ் போயாச்சுன்னா கிளிப்பு வாங்குவேன். நியூ மாடல் வந்திருக்கா அப்படின்னு பார்த்து கிளிப்பு வாங்குவேன். இந்த வாட்டி வரும்போது இதுதான் மாடலாக இருந்துச்சு. இது வந்து ஒன்று வந்து 220 ரூபா, ஒன்று வந்து 220 ரூபா இந்த கிளிப்பு. அதில் வந்து குட்டி கிளிப் ஒன்று வாங்கினேன். பெருசில் வந்து எல்லோ கலரும் இந்த Black கலரும் அப்படி வாங்கினேன். இவ்வளவுதான் கிளிப்பு. இதுதான் வந்து கம்மலும் கிளிப்பும் வாங்கினது. அதுக்கு அடுத்தது வந்து என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி தரேன். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஆஃப் சாரி மாடல் வாங்கினேன். இந்த கலரில் பாருங்க, இந்த கலர். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சிலது வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப சாஃப்டாக அழகாக இருந்துச்சா, அதனால இது வாங்கினேன். இது பாருங்களா, இது வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்று போலே தான் எடுத்தேன். இதுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2405 ரூபாய் இதுக்கு ரேட்டு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அவங்களுக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு டாட்டருக்கு பிடிச்சிருந்தது இது. ஸோ அதை எடுத்தாச்சு. அது கூட இந்த saree கூட போடுறதுக்கு வந்து இது மாதிரி பெல்ட்டு வாங்கினோம். ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு சேம் கலர் ட்ரெஸ் தான். ரெண்டு பேருக்கும் ஹாஃப் saree same கலரில் தான் எடுத்தேன். இது வந்து பெல்ட் மாதிரி ரெண்டு பேருக்கும் சேமாக தான் வாங்கினேன். ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே கிளிப்பு, கம்மல் எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ ஆடி ஆஃபர் போட்டிருந்தாங்க. கம்மலுக்கு வந்து 30% ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பெல்ட்டுமே வந்து 50% ஆஃபர். இந்த ரெண்டுமே வந்து 50% ஆஃபரில் தந்தாங்க. இந்த ஆடி மாதம் வரைக்கும் தான் ஆஃபர்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஆஃபர் இல்லைன்னு சொன்னாங்க. இது வந்து ஒன்று வந்து 875 ரூபாய். இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இது நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. 875 ரூபாய் இது. இப்படி வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று இது ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்து எனக்கு saree எடுத்திருந்தேன். இந்த saree பாருங்க, கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால எடுத்தேன். இதுக்கு ரேட் என்ன தெரியுமா? 1965 ரூபாய். இது வந்து 10% ஆஃபரில் கொடுத்தாங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருந்து நம்ம குண்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கட்டுனா வந்து ரொம்ப ஒல்லியாக தெரியும். அதனால வந்து இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் எடுத்தேன். அதுக்கு அடுத்தது இந்த ஒரு saree இருக்கு பாருங்க, இதுவும் எடுத்தேன். இதுவும் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்து. இது 20% ஆஃபர். இதுக்கு ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8335 ரூபாய். ஆனால் பாருங்க, நம்ம ஒரு கைக்குள்ளே வச்சிடலாம். அப்படி ரொம்ப சின்ன குட்டி சாரியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த saree, அதனால நான் எடுத்தேன். இந்த கலரும் ரொம்ப அழகா இருந்து பார்த்தீங்களா. இது ஒரு saree எடுத்தேன். இது வந்து ரொம்ப நல்லா இருந்து, எனக்கு பிடிச்சிருந்து. இதுக்கு ரேட் என்ன தெரியுமா? 9865 ரூபாய் இந்த saree. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த saree. ஆனால் அது கலரும் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு, அதனால எடுத்தேன் இந்த சாரியை. எனக்கு நல்லா இருக்கா? ஏன்னா மூத்தவளுக்கும் ரெண்டு saree எடுத்தேன், ஃபுல் saree ரெண்டு. அப்புறம் எனக்கு என்ன ஒரு saree எடுத்திருக்கேன், அதையும் காட்டி தரேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த saree. இது வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ saree. எனக்கு சின்ன மோளுக்கு எடுத்தேன். இது வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ. இதுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலரையும் காட்டி தந்துடுறேன் நான். இதெல்லாம் வந்து அவங்க லீவுக்கு வரும்போது உடுக்கிறதுக்கு. இந்த சண்டே வந்து வருவா. மூத்தவளுக்கு லீவு இங்கே தான் நிற்கியா. அவள் வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டே வந்து ப்ரேயர் மீட்டிங் இருக்குது. ஸோ அதனால அவள் வாரா, பிள்ளை அவளும் வாரா. மூத்தவளும் இங்கே இருக்கிறதுனால தான் இந்த வாட்டி வந்து ப்ரேயர் மீட்டிங் எடுக்கிறோம். பாருங்க, இது வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ சாரியில் உள்ள ப்ளவுஸு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அழகாக இருக்குதா?
நான் இந்த ப்ளவுஸை பார்த்து தான் எடுத்தேன். எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது, அதனால எடுத்தேன். இதுக்கு கூட பெல்ட் எல்லாம் கொடுத்தாங்க. இதுக்கு சாரீக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா, சாரி வந்து பிளெயின் தானா, பார்த்தீங்களா, பிளெயினாக வந்திருக்கும். இவ்வளவுதான் இன்னைக்கு நாங்கள் எடுத்துருக்கிற ட்ரெஸ்ஸும் கிளிப் எல்லாமே. நாங்கள் வந்து சூப்பராக வந்து பர்ச்சேசிங் பண்ணிட்டோம். இப்போ ஆடி ஆஃபர் போட்டிருக்கிறதுனால நிறைய சாரி எல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நல்லா போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் எடுத்துருக்கிறதுல எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எந்த சாரி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கம்மலும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எந்த கம்மல் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஷாப்பிங் போனோம். ஆனால் இன்னைக்கு தான் அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் போட முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye, tata.